ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sidanvi's diary. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் ஓட்டியில் இருக்கிற காவேரி டெக்ஸ்டைல்ஸ் தான் நம்ம வந்திருக்கிறோம். இப்போ வந்து சூப்பராக வந்து ஆடி ஆஃபர்ஸ் வந்து நிறைய போயிட்டு இருக்குது. இந்த ஷாப்பில் கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா ரெடிமேட் ப்ளவுஸ் செக்ஷன் தான் இருக்குது. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. நமக்கு ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரியும் இருக்குது, ஆரி ஒர்க் பேட்டர்ன்லேயும் இருக்குது, இல்லாட்டி வந்து பட்டு சாரீஸ்க்கு மேட்ச் ஆகுற மாதிரியுமே இருக்குது, இல்லாட்டி ப்ளைனாக சிம்பிளாக வேணும்னாலும் அந்த மாதிரி கூட நமக்கு இருக்குது. நிறைய கிளாத் வைஸ் வந்து ரெடிமேட் ப்ளவுசஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. சைஸஸ் பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு 36 சைஸ்லேருந்து 40 சைஸஸ் வரைக்குமே இருக்குது. ஆல்டரபிள் தான். நமக்கு எது பிடிச்சிருக்கோ நம்ம சைஸ்க்கு வந்து இவங்க வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே வந்து நமக்கு ஆல்டர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆல்ட்ரேஷனுக்கு ஃபிட்டிங்க்கு மட்டும் வந்து இவங்க டைலர்ஸ் வந்து வச்சுருக்கிறாங்க. ஸோ வந்து அதுக்கு ப்ராப்ளம் கிடையாது. நம்ம எடுத்துகிட்டு நம்ம வந்து பேக் சைடில் வந்து போயிட்டு அவங்களுடைய டைலர்ஸ் கிட்ட வந்து நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க வெறும் ப்ளவுசஸ்க்கு மட்டுமே. ரெடிமேட் ப்ளவுசஸ் மட்டும் இல்லை, நார்மல் ப்ளவுஸ் பிட் கூட இவங்கக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்ஸ்கர்ட்டும் பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸில் வந்து கிளாத் வைஸ் வந்து நிறைய பிராண்டடில் வந்து இவங்க வச்சுருக்கிறாங்க. ஸோ வந்து நம்ம சாரீ ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணோம்னா நம்ம வந்து மேட்ச் அண்ட் மேட்சாக அழகாக வாங்கிக்கலாம். கிளாத் வைஸுமே சூப்பராக இருக்குது. இன்ஸ்கர்ட்லேயும் வந்து ஆஃபர்ஸ் வந்து போயிட்டு இருக்குது. நார்மல் ப்ளவுஸ் பிட்டில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் வந்து இவங்க வச்சுருக்கிறாங்க. பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பட்டு சாரீக்கு வந்து ப்ளவுசஸ்லாம் மேட்ச் பண்ணணும் அந்த மாதிரி இந்த மாதிரி எம்ப்ராய்டரி வித் ஆரி ஒர்க் இருக்கிற ப்ளவுசஸ் வந்து சூப்பராக பேரப் பண்ணிக்கலாம். 350 ருபீஸ், 550 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய ரேஞ்சஸில் வந்து வச்சுருக்காங்க. இந்த ராயல் ப்ளூ பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. 329 தான் அதோட ப்ரைஸே. அதே டிசைனில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. இது மாதிரி வெல்வெட் கிளாத்தில் கூட வந்து ரெடிமேட் ப்ளவுசஸ் வந்து இவங்க வச்சுருக்கிறாங்க. இது வந்து நிறைய ட்ரெஸ் கூட அழகாக பேரப் பண்ணிக்கலாம். சில பர்டிகுலர் ப்ளவுஸ் பீட்க்கு மட்டும் வந்து அவங்க ஆஃபரும் போட்டிருக்காங்க. 3 பீஸ் எடுத்தோம்னா நம்ம வந்து 299 தான் பே பண்ணணும். நம்ம சிங்கிளாக இதோட ப்ரைஸஸ் பார்த்தீங்கன்னா 160 ருபீஸ், 150 ருபீஸ் சொல்லிட்டு நமக்கு வேரி ஆகும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1 மீட்டர். ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபுல்லாக வந்து சாரீ செக்ஷன் தான் கொடுத்துருக்குறாங்க. என்ட்ரன்ஸில் போனதுமே பார்த்தீங்கன்னா நமக்கு silk cotton sarees, cotton sarees, Dola சாரீஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருக்காங்க. இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. நம்ம வந்து 3 சாரீஸ் வாங்கினோம்னா நமக்கு 1000 ருபீஸ், 2 சாரீஸ் வாங்கினோம்னா நமக்கு வந்து 750, 800 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்டகரிஸில் வந்து வச்சுருக்குறாங்க. பூனம் சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 சாரீஸ் பை பண்ணிங்கனாலே ஓவரால் பார்த்தீங்கன்னா 700 ருபீஸ் தான். சிங்கிள் சாரியாக கூட நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சாரீனா 250 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. கிளாத் வந்து அவ்வளோ சூப்பர் அண்ட் சாஃப்டாக இருக்குது. டெய்லி வியருக்கு வந்து சூப்பராக இந்த மாதிரி ஆடி ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிளாக வாங்கணும்னா நமக்கு வந்து 450 ருபீஸ். இதுவே 2 சாரீஸாக எடுத்தோம்னா நமக்கு வந்து 800 ருபீஸ்.
இந்த காட்டன் சாரீஸ்க்கெல்லாம் அப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டு சாரீஸில் செம சூப்பர் சூப்பர் ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த ஃபேன்சி பட்டில் பார்த்தீங்கன்னா 2000, 2500, 1500 ரேஞ்சஸில் இருக்கிற எல்லா சாரீஸுமே பார்த்தீங்கன்னா மிக்சிங்கில் இருந்துச்சு. எல்லா சாரீஸும் ஒரு காமனாக பார்த்தீங்கன்னா 550 rupees, 650 rupees, 750 ருபீஸுங்கிற ரேஞ்சஸில் வச்சுருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம ஒரு ஃபங்க்ஷன் கூட ட்ராப் பண்ணிட்டு போகல, அந்த அளவுக்கு வந்து நல்லா இருந்துச்சு. நானுமே இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 சாரீஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இந்த சாரீஸ்லாம் வந்து 550ன்னு சொல்லும்போது தாராளமாக நம்ம வாங்கலாம். நம்ம ரீசேல் பண்ணுறது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது ஒரு மேரேஜுக்கே ட்ராப் பண்ணுற மாதிரி இருக்குது. இதோட ப்ரைஸ் பாருங்கள், வெறும் 750 ருபீஸ் தான். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒரு மேரேஜ்க்கு அழகாக கட்டிட்டு போனோம்னா அவ்வளோ கிராண்ட் லுக் கிடைக்கும். இது வந்து ஆனால் 750 சொன்னால் யாரும் நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து சூப்பர் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ வித் பிங்க் கூட ரொம்ப வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இந்த கலரே ஒரு மாதிரி ஷைனிங்காகவும் இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 550 ருபீஸ் தான். அந்த அளவுக்கு வந்து சூப்பர் சூப்பர் ஆஃபர்ஸ் வந்து இந்த மாதிரி சாரீஸில் போட்டிருக்காங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சோல்டு டைட்டு ஒரு சாரீ ரெண்டு சாரீ வந்து பேலன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சாரீஸ் தான். குவாலிட்டி வைஸ் கூட சூப்பராக இருக்குது. நமக்கு சாரீ ஓகே அப்படின்னா வந்து நமக்கு வந்து சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க. இந்த க்ரீன் சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுனால நான் இது வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த ரெட் சாரீ வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய பேர் வந்து ஃபங்க்ஷன்ஸ் இருக்கிறவங்களாம் வந்து இந்த மாதிரி சாரீஸ்லேயே வந்து 10 சாரீ 20 சாரீஸ் சொல்லிட்டு ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து கொடுக்கறதுக்காகவே வாங்கிட்டு போயிருந்தாங்க. இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணலே எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட் சொல்ல இந்த க்ரீன் வித் எனக்கு இந்த பிஸ்தா க்ரீன் சாரீ தான் சொல்லலாம். அவ்வளோ ரொம்ப அழகாக இருந்துச்சு. என்னால் வந்து நினச்சி கூட பார்க்க முடியல. வெறும் 550க்கு வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு எப்போ இந்த சாரியை ஸ்டிச் பண்ணிட்டு ட்ராப் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடவே நான் இருக்கிறேன். இருக்கிறதுலே இந்த பட்டு சாரீஸில் தான் சூப்பர் ஆஃபர்ஸ்ன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு சாரீஸில் வந்து 20% ஆஃபர், 10% ஆஃபர்ஸ் சொல்லிட்டு தனித்தனியான கேட்டகரிஸ் வச்சுருக்காங்க. அதுலேயும் போயிட்டு நான் என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது சொல்லிட்டு நான் செக் பண்ணிகிட்டு இருந்தேன். மோஸ்ட் ஆஃப் 20% ஆஃபர்ஸில் பார்த்தீங்கன்னா அபோவ் 1500 ருபீஸில் இருக்கிற சாரீஸ் தான் இருந்துச்சு. அதில் இந்த peach with red colour saree கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அதோட சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2000 அபோவ் இருந்துச்சு. அதனால நான் அதை எடுக்கல. அதுக்கப்புறம் இந்த க்ரீன் சாரியை பார்த்துட்டு இருந்தேன். மோஸ்ட்டாக இதில் இருக்கிற எல்லா சாரீஸுமே வந்து ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதில் இருந்து 20% ஆஃபர் போயிட்டு நம்ம எவ்வளோ வருதோ அதை பே பண்ணிக்கலாம். இந்த டபுள் கலர் சாரீ வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு மாதிரி ஷேட் அடிச்சுட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1550 ருபீஸ். அழகாக இருந்துச்சு. ஒரு மாதிரி டீசென்ட் லுக் கொடுக்குற மாதிரி இருக்குது இது கட்டணும்னா. அதுக்கப்புறம் இந்த மாதிரி காட்டன் சாரீஸில் கூட நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. இது என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லி நான் செக் பண்ணிகிட்டு இருந்தேன். 550 ருபீஸ் தான். இதில் வந்து பேசிக்காக ஒரு 5% டிஸ்கவுண்ட்டு கொடுக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாரீ சொல்லலாம். வெறும் 350 ருபீஸ் தான். ஆனால் எவ்வளோ ஒரு கிராண்ட் லுக் கொடுக்குது பாருங்களேன். நான் வந்து மினிமம் பட்ஜெட்டில் வந்து ஒரு சூப்பரான சாரீஸ் எடுக்கணும், கொஞ்சம் கிராண்ட் லுக் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்கள இந்த மாதிரி சாரீஸ்லாம் வந்து வாங்கலாம், தாராளமாக வாங்கலாம். வெறும் 350 ருபீஸ் தான். நான் வந்து சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்க சொன்னேன். கலருமே இந்த ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
அதுக்கப்புறமா வந்து நியூ கலெக்ஷன்ஸ்க்கு போயிருந்தேன். நியூ கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த சாரீஸ்லாம் பேசிக்காக 10% ஆஃபர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த ராயல் ப்ளூ கலர் வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணியிருந்துச்சு. அதனால அந்த ராயல் ப்ளூ கலரில் வந்து ஒரு சாரீ பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஆர்கன்ஸும் மெட்டீரியலை இந்த மாதிரி பார்டர் வச்சு பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நம்ம சிங்கிள் ஃப்ளீட் விட்டாலுமே சூப்பராக இருக்கும், இல்லாட்டி நம்ம ஃப்ளீட்ஸ் எடுத்து கட்டினாலுமே சூப்பராக இருக்கும். நமக்கு சாரீஸ் ஓகேன்னா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். முந்தி எப்படி இருக்குது, ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதெல்லாமே அழகாக இவங்க வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க. இந்த ரெண்டு ப்ளூ கலர் சாரியுமே நாங்கள் ஓகே பண்ணியிருந்தோம். இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா லினன் காட்டனில் பார்டர் வந்து சில்வர் த்ரெட்லாம் வந்து இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த கலர் வந்து ரொம்ப அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் கூட பார்த்தீங்கன்னா 899 தான். நமக்கு வந்து இதில் ஒரு 10% போயிடுச்சுன்னா நமக்கு வந்து ஒரு 80 ருபீஸ் 90 ருபீஸ் வந்து லெஸ் ஆகி தான் வந்து நம்ம பே பண்ணுவோம். இதே சாரீஸில் பாந்தினி பிரிண்ட் வச்ச மாதிரி கூட இவங்க கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் காட்டன் சாரீஸ்லாம் பார்க்கலாம் சொல்லிட்டு காட்டன் சாரீஸ்லாம் பார்த்துட்டு இருந்தோம். காட்டன் சாரீஸ்லேயுமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. நமக்கு வந்து அந்த பார்டரில் வந்து எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணுற மாதிரிலாம் கூட இவங்க வச்சுருக்காங்க. இந்த சைட் ஃபுல்லாக இருக்கிற ரோ எல்லாமே காட்டன் சாரீஸ் தான். பாருங்கள், நான் சொன்ன மாதிரி இங்கே வந்து இது ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் தான், பிரிண்ட் இல்லை. சாரீ வந்து பிரிண்ட்டு, பார்டர் மட்டும் எம்ப்ராய்டரி ஒர்க்கு. சேம் பேட்டர்னில் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்து இவங்க வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸ் செக்ஷனுக்கு போயிருந்தேன். இந்த மாதிரி ஷார்ட்ஸு, டிஷர்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பாய் பேபிஸ்க்காக இருக்கட்டும், கேர்ள்ஸ்க்காக இருக்கட்டும் நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. பேசிக்காக நம்ம எந்த ஒரு பொருள் எடுத்தாலுமே 5% 10% வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துட்றாங்க. அது நியூ அரைவல்ஸாக இருந்தால் கூட சில பர்டிகுலர் ஐட்டம்ஸ்க்கு மட்டும் எக்ஸ்ட்ராவே அவங்க டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. 25% இல்லாட்டி வந்து 30% 50% கொடுக்குறாங்க. இல்லாட்டி காம்போ ஆஃபர்ஸ் மாதிரி நம்ம 3 பை பண்ணோம்னா ஒரு அமௌண்ட்டுங்கிற மாதிரியும் நிறைய ஆஃபர்ஸ் வந்து இவங்க கொடுத்துருக்குறாங்க. இந்த பேண்ட்டு ஷார்ட்ஸ்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணோம்னா ரெகுலர் வியருக்கு வந்து ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு கிட்ஸ்க்கு வந்து லெஹெங்கா செக்ஷன் போயிருந்தேன். என்னோடய பாப்பாவுக்கு வந்து லெஹெங்கா வாங்கலான்னு சொல்லிட்டு ஒரு ராமா க்ரீனில் வந்து லெஹெங்கா பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். 1350 அதோட ப்ரைஸ். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10% டிஸ்கவுண்ட் போயிட்டு 1250 கிட்ட தான் நாங்கள் வந்து பே பண்ணியிருந்தோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ராக் செக்ஷனுக்கு நான் மூவ் ஆகியிருந்தேன். பார்ட்டி வியர் ஃப்ராக்ஸாக இருக்கட்டும், காட்டன் ஃப்ராக்ஸாக இருக்கட்டும், என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். நிறைய சைஸஸில் அஃபோர்டபுள் ப்ரைஸஸில் வந்து இருக்குது. கலெக்ஷன்ஸுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய கலர்ஸ்லேயுமே வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ஃப்ராக் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் வந்து அது பெரிய சைஸஸ் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். இதில் கிட்ட பார்த்தீங்கன்னா ஹேண்ட் வந்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்குறாங்க, 3 லேயர் வச்ச மாதிரி. கிளாத்தும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பியூர் காட்டன்னே சொல்லலாம், சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து குட்டி குட்டி ஃப்ராக் செக்ஷனுக்கு போயிருந்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது குட்டி குட்டி ஃப்ராக்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கே. ஒரு 3 months baby, 6 month பேபிஸ்க்கு கூட வந்து கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்ட்டி வியர் ட்ரெஸ்ஸஸும் இருக்குது, காட்டன் ட்ரெஸ்ஸஸும் இருக்குது, பட்டுலேயும் கூட கலெக்ஷன்ஸ் வந்து நிறையவே இருக்குது.
இந்த பட்டு ஃப்ராக்லாம் பார்த்தீங்கன்னா நெக்கிட்ட மட்டும் வந்து ஸ்டோன் ஒர்க் கொடுத்துட்டு ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு குட்டி எம்ப்ராய்டரி பேட்ச் ஒர்க் கொடுத்துருக்குறாங்க. எனக்கு வந்து ஃபேவரட் சொன்னால் இந்த மாதிரி காட்டன் ஃப்ராக்ஸ் தான் சொல்வேன். ஏன்னா அது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. சூப்பரான ஆடி ஆஃபர்ஸ் வந்து இப்போது காவேரி டெக்ஸ்டைலில் போயிட்டு இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா சாரீஸில் வந்து சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பரான ஆஃபர்ஸில் போயிட்டு இருக்குது. நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ஷாப் வந்து நம்ம அம்பத்தூர் ஓட்டி கிட்ட தான் இருக்குது. இந்த வீடியோ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் வந்து சிதான்விஸ் டைரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இங்கே வந்து மெஹந்திஸ் வந்து 50 ருபீஸ்க்கு வந்து ரொம்ப அழகாகவும் போட்டு விடுறாங்க.